யா தேவி சர்வபூதேஷு மனோன்மணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இண்டெக்ஸ் நாற்பத்தி ரெண்டு, நிதி சாஸ்திரம். நிதி சாஸ்திரம் இந்த பாடத்தில் முதலில் நான்கு தெய்வங்களின் சித்துமுறை வருகிறது. தொடர்ந்து பனிரெண்டு தேவதைகளின் சித்துமுறை வருகிறது. நிதியை அள்ளித்தரும் இந்த பனிரெண்டு தேவதைகள் மிக விரைவில் சித்தியாகக்கூடியவர்கள். இவர்களை சித்தி செய்ய வசிய அஞ்சனங்கள் தேவையில்லை. என்றாலும் இவர்களுக்கான தேவதா வசிய அஞ்சனம் கொடுத்துள்ளேன். இந்த தேவதைகளுக்கு பீஜ மந்திரங்கள் கிடையாது, தமிழ் மந்திரங்கள் மட்டும்தான். முற்றிலும் வேறுபட்ட சைவ படையல் முறைகள், எளிய பூஜை முறைகள் மட்டுமே. இதற்கு மேல் நான் விவரங்களை யூடியூபில் பதிவிட்டால் உடனே காப்பியடித்து கிளாஸ் போட்டு விடுகிறார்கள், இண்டெக்ஸையே காப்பி செய்து விடுகிறார்கள். இந்த மாதிரி அறிவு திருட்டுகள் இருப்பதால் இந்த நிதி தேவதைகள் பற்றிய விவரங்கள் புத்தகத்தில் மட்டுமே நான் கொடுத்திருக்கிறேன், யூடியூபில் நான் வெளியிடவில்லை. நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகம் காணிக்கை செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிதி தேவதைகளுடைய உபாசனை முறைகள் வேண்டுமென்றால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பணம் செலுத்தி கட்டணம் செலுத்தி வாங்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே அடிப்படை மாந்திரீகம் நான் இலவசமாக கொடுத்து விட்டேன். இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, இதுவரை நான் யாருக்கும் புத்தகம் கொடுக்கவில்லை, பணம் செலுத்தியவர்கள் உள்பட. ஆகவே போலிகள் யாராவது நம் பாலயோக மெய்ப்பொருள் புத்தகம் போல் தயார் செய்து, போலியாக தயார் செய்து, அதாவது கண்டென்ட் அவங்க வேறு ஏதாவது இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி போலியான புத்தகத்தை நீங்கள் வாங்கினால் அது என்னை கட்டுப்படுத்தாது. இண்டெக்ஸையே காப்பி அடித்து போலி புத்தகம் தயாராகிவிடும் என்பதால் தான் நான் இண்டெக்ஸ் கூட வெளியிடவில்லை. உங்களுக்கு என்ன தேவை என் என்பதற்கான விடயங்கள் அனைத்தும் இந்த புத்தகத்தில் உள்ளது. ஏற்கனவே மாந்திரிகம் கற்றுக்கொள்ளும் அடிப்படை மாணவர்களுக்கான தேவையான அனைத்து விஷயங்களும் நம்முடைய வீரமா சேனலில் அடிப்படை மாந்திரீக வகுப்புகள் நான் பதிவிட்டேன். ஆகவே உங்களுக்கு தேவையான விடயங்கள் அனைத்தும் இந்த புத்தகத்தில் இருக்கும். பணம் கட்டியவர்கள் அனைவருக்கும் இந்த மாத இறுதியில் புத்தகம் அனுப்பி வைக்கப்படும்.
அஞ்சனம் தயார் செய்து கொண்டு இருக்கிறோம். புத்தகத்துடன் அஞ்சனம் உங்களுக்கு தருவதாக நான் வாக்களித்திருக்கிறேன். ஆகவே இந்த மாதம் இறுதியில் உங்களுக்கு புத்தகம் அனு அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.